Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமயந்தி என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ணுறாரு. இவருக்கு அப்பா இல்லாத காரணத்தினால இவரும் இவரோட அம்மாவும் ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஹீரோவோட அம்மாவுக்கு பிரைன் டியூமர்னு தெரிய வருது. அதை சரி பண்ணுறதுக்கு நிறைய பணமும் தேவைப்படுது. அந்த சமயத்தில் ஹீரோவோட அம்மா நமக்கு சொந்தமான ஒரு பங்களா இருக்கு, அதை வித்தா நமக்கு தேவையான பணம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஹீரோவும் அந்த பங்களாவை விற்கிறதுக்காக களம் இறங்குறாரு. பட் அந்த பங்களாவை பத்தி அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டாலே அவங்க எல்லாம் அலறி அடிச்சு ஓடிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த பங்களா ரொம்ப அமானுஷ்யமான பங்களாவா இருக்கு. இப்படி அமானுஷ்யமான பங்களாவை ஹீரோ வித்தாரா இல்லையா, அந்த பங்களாவில் நடக்கிற அமானுஷ்ய சம்பவங்களுக்கு என்ன காரணம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை நவரசன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ராதிகா குமாரசாமி, சௌரவ் லோகேஷ், சரண், அனுஷா ராய், வீணா சுந்தர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி ஹாரர் த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. படத்துல தமயந்தி கேரக்டர்ல நடிச்ச ராதிகா குமாரசாமி ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள காமெடி ஒரு சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்துல தமயந்தி பங்களாவுல ஹீரோ ஒரு சிலரை வச்சு பிக் பாஸ் ஷோ மாதிரி ஒரு ஷோ பண்ணுவாரு. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப லாகிங்கா இருக்கு. படத்துல நடிச்ச ஒரு சிலரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் எந்த இடத்துலயுமே நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. படத்துல அந்த பங்களாவில் உள்ள தமயந்தி பேய்க்கான பிளாஷ்பேக் ஸ்டோரியும் அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. பேய் படம் அப்படின்னாலே ஒரு பங்களா இருக்கும், அந்த பங்களாவில் ஒரு பேய் இருக்கும், அதை கொன்னவங்களை அதை பழிவாங்க நினைக்கும். இதுதான் நம்ம காலங்காலமா பார்த்து பழக்கப்பட்ட பேய் படம். அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் இருக்கே தவிர புதுசா எதுவுமே இல்லை. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன மொத்த பேய் படத்துல இருந்தும் ஒவ்வொரு பிட்டா எடுத்து அதை மொத்தமா சேர்த்து அதுக்கு தமயந்தின்னு டைட்டிலையும் வச்சு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.